Pandian store serial இல் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாண்டியன் சரவணன் கிட்ட வந்து, டேய் சரவணா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி கூட ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கோங்கடா இப்போ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, அப்பா அதுக்கு என்னென்ன தேவைன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கதிர் இருந்துட்டு, என்னென்ன இது கூட உங்களுக்கு தெரியலையா? உங்களுடைய ஆதார் கார்டு, அண்ணியோடைய ஆதார் கார்டு, ஏதாச்சும் டிசி, மார்க் ஷீட் அது மாதிரி இருந்தால் போதும்ன எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, ஆமாம்மா, ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சவங்களுக்கும் அவங்களுக்கும் தானே என்னென்ன தேவைன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ பாண்டியன் தங்கமயில் கிட்ட, இங்கே பாருமா தங்கமயில், உன்னுடைய ஆதார் கார்டை கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு எதுவுமே பேசாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில் என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு அவங்க அம்மா இருந்துட்டு, என்ன தங்கமயில், இந்த பிரச்சனை கூட உன்னால சமாளிக்க முடியாதா? இது ஒரு பிரச்சனைன்னுட்டு எனக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அம்மா நான் சரவணனுடைய வயசு ரொம்ப அதிகம்னுட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருமா, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு தங்கமயில், எங்கம்மா உன்னுடைய ஆதார் கார்டை நான் நேத்தே கொண்டு வந்து குடுமான்னு சொன்னேன், என்கிட்ட இன்ன வரையுமே நீ உன்னுடைய ஆதார் கார்டை கொடுக்காம இருக்கியே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு, இல்லை மாமா நான் போகும்போது எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கோமதி வழக்கம் போல கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ராஜு கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை என்னத்தை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னுடைய டியூஷன் விஷயத்தை பத்தி நீங்க மாமா கிட்ட பேசுவீங்கன்னுட்டு நானும் எதிர்பார்ப்போட இருக்க, நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. இதை பார்த்து கதிர் இருந்துட்டு, என்ன ராஜு என்னுடைய அம்மாவே நீ மிரட்டிட்டு இருக்கியா, சொல்லுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோமதி இருந்துட்டு, டே கதிர் அப்படி கேளுடா, இந்த ராஜு என்ன என்னென்ன சொல்லி பயன்படுத்துறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, என்னத்த உன்னுடைய மகனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, நான் என்னுடைய அத்தை கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க உங்களுடைய வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, என்ன ராஜு இப்படி பேசிட்டு இருக்க, என்னுடைய பையன்கிட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சரிப்பட்டு வரமாட்டீங்க, நான் நேரா மாமா கிட்டே போயிட்டு பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு பாண்டியன் கிட்ட போறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.